அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை மாலை நாலு நாற்பத்தைந்து வரை மகம், பின்னர் பூர நட்சத்திரம். பிற்பகல் பன்னிரெண்டு இருபதுக்கு பின் அஷ்டமி. இன்று நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. இன்று சந்திராஷ்டமம், உத்திராட நட்சத்திரம். இன்றைய நாள் பலன். இன்று மாலை வரை செய்யும் செயல்களில் நிதானம் தேவை. நெருக்கடிகள் ஏதாவது ஏற்படும் நாள். கடன் நெருக்கடி, தொழில் சட்டம் சார்ந்த பிரச்சனை, சிலருக்கு முன்கோபம் ஏற்படுதல் என மர் மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். தனிமையில் இருக்க மனம் விரும்பும் நாள். தோல் அலர்ஜி, பல் சொத்தைக்காக மருத்துவம் பார்க்க நேரிடும். மன அழுத்தம் தரக்கூடிய நாள். இன்று கோவில் சென்று வழிபட்டு வாருங்கள். இந்த நாள் நல்ல நாளாக அமையும். மாலைக்கு பின் நிலைமை மாறும். நல்ல தகவல்கள் கிடைக்கும். பணவரவு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சிறு மன உளைச்சல் நீங்கும். இன்று வேலை பார்க்கும் இடத்தில் மன நிம்மதியும் தொழில் சார்ந்த பணவரவும் கிடைக்கும். மாலை வரை தாமதம், மன உளைச்சல், நெருக்கடியும் மாலைக்கு பின்னர் மன அமைதியும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று கவனமுடன் இருக்க வேண்டிய புதிய செயல்களை, புதிய நபர்களை சந்திப்பதை தவிர்க்கக்கூடிய, தொலைதூர பயணத்தை தவிர்க்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், உத்திரம், சித்திரை, விசாகம், உத்ராடம், அவிட்டம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமுடன் இருப்பது நல்லது. மற்ற நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் நல்ல காரியங்கள், புதிய முயற்சிகள், பழைய மனிதர்கள், உயர் அதிகாரிகளை சந்திப்பது, பிறரிடம் உதவி கேட்டு சொல்லுதல் என உறுதியும் வெற்றியும் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். தவிர்க்க வேண்டிய நிறம் மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரம். mesam, இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். ரிஷபம், மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. மிதுனம், மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கடகம், தவிர்க்க வேண்டிய நேரம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். சிம்மம், தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. கன்னி, தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. துலாம், தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீலம்.
விருச்சிகம் தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. தனுசு தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம் தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. kumbam தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீலம். மீனம் தவிர்க்க வேண்டிய நேரம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. இன்றைய ஜோதிட தகவலில் நம்ம சில வீடுகளில் பார்த்திங்கன்னா வாசற்படிக்கு மேலே வந்து லட்சுமி படம் வச்சுருப்பாங்க. இல்லை சிலர் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட படம் வந்து வாசலில் இருக்கிற மாதிரி அங்கே வச்சு பூஜை பண்ணிகிட்ருப்பீங்க. அதாவது லட்சுமி படத்தை வந்து தெருவை நோக்கி, அதாவது வீட்டு வாசல் நோக்கி இருக்கக்கூடாது. அதே மாதிரி கடைகள்லையுமே சிலர் வந்து வாசலில் முன்னாடி வந்தோடனே இருக்கிற மாதிரி லட்சுமி படம் வச்சு பூஜை பண்ணிகிட்ருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதாவது நமக்கு வரக்கூடிய செல்வ நிலையும் சரி எல்லாமே வெளியே போகக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் லட்சுமி படத்தை அங்கே வைக்கக்கூடாது. லட்சுமி படத்தை வந்து நம்ம கிழக்கு பக்கம் உள்ள சுவரில் மாட்டி உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே படத்தோட அவள் அம்பாளோட பார்வை படம் மாதிரி வச்சிங்கன்னா செல்வம் சிறப்பாக வரும், வியாபாரம் வந்து செழிக்கும், வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகமாகி உங்களுக்கு வந்து வீடாக இருந்தாலும் சரி கடையாக இருந்தாலும் சரி கிழக்கு பக்க சுவற்றில் லட்சுமி படத்தை மாட்டி அந்த லட்சுமியோட கடைக்கண் பார்வை நம்ம கடைக்குள்ளோ இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி படத்தை மாட்டி வைங்க. durgai அம்மனுக்கு வந்து நம்ம ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டு வரோம். அந்த durgai அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றி எப்படி வந்து வழிபடணும் அப்படிங்கிற பதிவு இந்த வீடியோ பதிவு இருக்குது. அதை யாரும் பார்க்கலன்னா பார்த்து முறையாக வந்து நீங்கள் எலுமிச்சம்பழ தீபம் எப்படி ஏற்றணும்னு ஏற்றி அம்பாளை வழிபட்டுவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.